அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மதுரை சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸில் பொம்மை கட்டியிருக்க சாரீஸ், display Sarees பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பொம்மை கட்டியிருக்க சாரீ ஒரு fancy silk saree, 2138 rupees. Next இந்த சாரீ பாருங்கள், ஒரு சூப்பரான க்ரீன் கலர் சாரீ. இந்த பொம்மை கட்டி போட்டிருக்க ப்ளவுஸுமே இங்கே நம்ம சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸில் ரெடிமேட் ப்ளவுஸ் செக்ஷனில் உள்ள ப்ளவுஸ் தான். 420 ருபீஸ் தான் இந்த ப்ளவுஸோட ரேட்டு. ஸ்டிச்சிங் சார்ஜே அந்த அளவுக்கு வரும். அந்த சார்ஜ்லேயே ஒரு சூப்பரான ப்ளவுஸ் கிடைக்குது. இந்த சாரியோட ரேட்டு 1088 ருபீஸ். இந்த நெக்ஸ்ட்டு சில்க் சாரீ பாருங்க, 2100 ருபீஸ் இந்த சாரியோட ரேட்டு. நல்ல மாம்பழ எல்லோ கலரில் இருக்க சாரீ. இதோட ப்ளவுஸ் ரேட்டு 705 ரூபாய். நெக்ஸ்ட்டு இந்த பொம்மை கட்டியிருக்க டிசைனர் சாரியோட ரேட்டு எனக்கு சரியாக தெரியல. ஏற்கனவே டிசைனர் சாரின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அதில் செக் பண்ணிக்கலாம். இந்த ப்ளவுஸோட ரேட்டு 585 ருபீஸ். இதுவுமே ஒரு ஃபேன்சி சில்க் சாரீ தான். நல்ல ஒரு மெரூன் கலர், மெரூன் வித் ரெட்டில் இருக்கக்கூடிய சாரீ. சூப்பராக இருக்கக்கூடிய இந்த க்ரீன் கலர் சாரீ பாருங்கள். இது ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. இந்த சாரீ வந்து ஒரு பார்டர்லெஸ் சாரீ. இந்த சாரியோட ரேட்டு 1654 ருபீஸ். வாங்க இன்னும் உள்ளே போய் என்னென்ன பொம்மைலாம் என்ன சாரீ கட்டியிருக்குன்னு பார்க்கலாம். இந்த சாரீ 5365 ருபீஸ்க்கு இருக்கக்கூடிய ஒரு சில்க் சாரீ. ரொம்ப அழகாக இருந்தது இந்த சாரீ. சாரீ ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் வச்சுருந்தாங்க. கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க, கான்ட்ராஸ்ட் பார்டரும் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ பார்த்துருக்கோம். 1988 ருபீஸ். பெங்கால் காட்டன் சாரீ தான், ஆனால் வந்து டிஷ்யூ மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு இந்த சாரீ. தனி வீடியோவே போட்டிருக்கோம். இது ஒரு ஃபேன்சி சாரீ, 1598 ருபீஸ் இந்த சாரியோட ரேட்டு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற சாரீ ஒரு க்ரீன் கலரில் இருக்கக்கூடிய இந்த சாரீ. இது வந்து ஜரி ஒர்க்லாம் கிடையாது, த்ரெட்லேயே தான் அந்த பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ரேட் கம்மியாக தான் இருந்தது, சரியாக ஞாபகம் இல்லை, 700 சம்திங் நினைக்கிறேன். சாரீ மட்டும் இல்லை, எல்லா பொம்மை கட்டியிருக்க ப்ளவுஸுமே ரொம்ப சூப்பர்பாக இருந்தது. கை ஃபுல்லாக இப்படி டிசைன் ஒர்க் வச்ச ப்ளவுஸு. இந்த அழகான ஆரஞ்சு கலர் சாரீ 2368 ருபீஸ். இது ஒரு சாஃப்ட் சில்க் சாரீ, ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா இதோட கலர். 1250 ரூபாய் தான். நல்ல பிஸ்தா க்ரீனுக்கு டார்க் க்ரீனில் பார்டர் கொடுத்துருக்காங்க.
இந்த சாரியோட எல்லோ கலர் ப்ளவுஸ் ரொம்ப அழகாக இருந்தது. கையில் அந்த லக்ஷ்மி காசு மாதிரிலாம் வச்சு ஸ்டிச் பண்ணியிருந்தாங்க. 653 ருபீஸ் தான் இந்த ப்ளவுஸோட ரேட்டு. எப்போதுமே இந்த பொம்மை கட்டியிருக்க சாரீ நியூ அரைவல் display சாரீஸ்லாம் நிறைய வச்சுருப்பாங்க. அதை பார்த்தாலே இன்றைக்கி ட்ரெண்டிங் என்னன்னு நமக்கு தெரிஞ்சு போயிடும். அதில் வேறு கலர்ஸ் வேணும்னா நீங்கள் அவங்கக்கிட்ட கேட்டிங்கன்னா அந்த செக்ஷனுக்கு கூட்டிகிட்டு போய் அந்த கலர்ஸ் எல்லாம் காமிப்பாங்க. ரொம்ப அழகான பிங்க் கலர் சாரீ இது. 938 ருபீஸ் தான் இந்த சாரியோட ரேட்டு. இந்த பொம்மை கட்டியிருக்க நியூ அரைவல் Sarees எல்லாம் இனி வரக்கூடிய வீடியோஸில் நம்ம நிறைய பார்க்கலாம். இந்த சாரியோட ரேட்டு 1035 ருபீஸ். கான்ட்ராஸ்டாக பல்லு ப்ளவுஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ நேரில் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. ரொம்ப சிம்பிளாக நீட்டாக இருந்தது. 1215 ரூபாய் இந்த சாரியோட ரேட்டு. இந்த சாரீ இப்போ ரொம்பவே ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி குட்டி குட்டி ஃப்ளாரல் டிசைன்ஸும் அழகான ஒரு க்ரீன் கலர் பார்டரும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த சாரியோட ரேட்டு 1088 ரூபாய். இந்த சாரீ பொம்மை கட்டியிருந்த ஒரு டிசைனர் சாரீ, 2000க்கு மேலே இருந்த சாரீ. இந்த க்ரீன் கலர் சாரியும் அப்படிதான் ரொம்ப அழகாக இருந்தது. தூரத்துலேருந்து பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. 3443 ருபீஸ். இது ஒரு டிசைனர் சாரீ தான். மெரூன் கலரில் இருக்கக்கூடிய இந்த சாரீ. இதே மாதிரி சாரியும் நம்ம ஒரு டிசைனர் சாரீ வீடியோவில் பார்த்தோம். இந்த சாரீ 2625 ருபீஸ்க்கு இருக்கக்கூடிய ஒரு ஃபேன்சி சில்க் சாரீ. 2363. இந்த பொம்மை கட்டியிருக்க சாரியில் எது உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் அதே கலரில் நிறைய சாரீ அங்கே இருக்கும். இந்த yellow colour saree 2940 rupees. அதுக்கு வெல்வெட் ப்ளவுஸ் போட்டிருக்க அந்த பொம்மை அது ரொம்ப அழகாக இருந்தது. இந்த ரெட் கலர் சாரியும் நம்ம ஒரு வீடியோவில் பார்த்துட்டோம். 1733 ருபீஸ். ரொம்பவே அழகான எம்ப்ராய்டரி ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. அதில் அந்த எம்ப்ராய்டரி ஒர்க் ரொம்ப அழகாக இருந்தது. ஒரு லாவெண்டர் கலரில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ 2641 ருபீஸ். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய சாரீஸ்லாம் அங்கங்கே நிறைய display Sarees வச்சுருந்தாங்க. அதில் எனக்கு பிடிச்சிருந்த சாரீஸை எடுத்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த சாரீ 800 ருபீஸ் தான். நல்ல ஒரு மீனாட்சி க்ரீன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கலரில் இருந்தது. இந்த சாரியோட ரேட்டு 638 ருபீஸ். இந்த க்ரீன் கலர் சாரீ பார்டர் ரொம்ப அழகாக இருந்தது. இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான சாரீஸ் எல்லாம் நம்ம வீடியோவில் பார்க்குறதுக்கு இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாம் உடனே உங்களுக்கு வந்து சேரும். Thanks for வாட்சிங்.